Diwali recipe series இன்னும் முடியலைங்க. நிறைய ஸ்வீட் பார்த்துட்டோம். இன்றைக்கி நல்லா மொறு மொறுன்னு காரசாரமாக இன்ஸ்டண்ட்டாக செய்கிற மாதிரி ஒரு ரிப்பன் முறுக்கு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு, அரை கப் அளவுக்கு கடலை மாவு, கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலையை நல்லா நைஸாக அரைச்சி சலிச்சு ஆட் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக எள்ளு, ஓமம், பெருங்காயம், காரத்துக்கு வரமிளகாய் பொடி, அதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் வெண்ணெயை உருக்கி ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாம் கலந்து விட்டுட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மாவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. உடனே இதை வந்து நம்ம பிழிஞ்சிட வேண்டியதான். ஈஸியாக சீக்கிரம் சட்டுன்னு செஞ்சிடலாம். மாவை முறுக்கு பிடியில் போட்டுட்டு மிதமான சூட்டில் இருக்கிற எண்ணெயில் அப்படியே பிழிஞ்சு எடுக்க வேண்டியதாங்க. எண்ணெய் வந்து ரொம்ப சூடு இருக்கக்கூடாதுங்க, ரொம்ப சூடு கம்மியாகவும் இருக்கக்கூடாது. மிதமாக இருந்துச்சுன்னா ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து சூப்பராக கிறிஸ்பியாக கிடைக்கும் முறுக்கு. அதே மாதிரி இந்த முறுக்கு கொஞ்சம் கூட எண்ணெயே குடிக்கல, ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. லாஸ்ட்டாக கொஞ்சம் கருவேப்பிலையை அப்படியே ஃப்ரை பண்ணி அதில் போட்டுட்டு கம கமன்னு வாசமாக நல்லா மொறு மொறுன்னு ரிப்பன் முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. முறுக்கே செய்ய தெரியாதவங்க கூட வந்து நான் சொன்ன குவான்டிட்டியில் செஞ்சு பாருங்கள். இன்ஸ்டண்ட்டாக சூப்பராக செய்யலாம். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். பாய்.